தூக்கு. ஓ ஓ ஓ ஓ ஓ.
அதான் அப்படியே
முட்டையெல்லாம்
இல்லையே, கொஞ்சம் நிக்குது. முட்டைல வீசியாச்சு.
ஏன் எல்லாமே வந்துருச்சா?
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு எல்லாம். ம். ஒரு முட்டை, ரெண்டு முட்டை, மூணு முட்டை மட்டும்
ஏய், ஓடி வைக்கிறோம்.
ஏ
பல்ட்டி அடிச்சுட்டான்.
ரெண்டு முட்டை வேஸ்ட் ஆயிடுச்சா?
மூணு முட்டை.
மூணு மட்டும் ஒன்று ஓலியா போயிடுச்சு.
ஒன்று ரெண்டு.
பதினொன்று இருக்கு.
வருத்து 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 அது கோழி உக்காந்துச்சு.
சரியாயிரும். ஏன்?
மக்களே, HAQ Farms நண்பர்களே, ரசிகர்களே, ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ரெகுலராக நம்மளுடைய ஷார்ட்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம கோழியெல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அடர் பத்திரமா காத்து குஞ்சு வந்து எடுத்துருச்சு. ஆனால் அந்த குஞ்சோட வீடியோ தான் இது, பெருவடை குஞ்சோட வீடியோஸ் தான் இது. மேபி எத்தனை குஞ்சு எத்தனை நாள் அடை காத்துச்சு அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் இந்த இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப அதிகமாக அந்த குஞ்சுக்கு என்ன பண்ணுது, அதை நாங்கள் எப்படி பராமரிக்க பராமரிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இது. சரியாக சொல்லணும்னா ஒரு நாலு மாதம் இருக்கும். நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் என்ன பண்ணோம்னா, மொத்தம் ஒரு தடவையாக பெருவடை கோழிகளை வந்து நாங்கள் வந்து வாங்கினோம். ஒரு ஒரு ஆறு கோழி வாங்கினோம், அதாவது ஒரு அஞ்சு கோழி வாங்கினோம். ஒரு சிறுவடை கோழி ஒன்று இருந்துச்சு. அந்த சிறுவடை நாங்கள் கொடுத்துட்டோம். அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் நாங்கள் அப்பப்போ ஷார்ட்ஸில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அப்லோடு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த கோழியெல்லாம் எப்போ பெருசாக எப்படா நம்ம வந்து முட்டை போடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பெரிய சேவல் ஒன்று வாங்கினோம். நம்ம வெள்ளை சேவல் இருக்காங்க, செவன் சீனியர் செவன், அவனை வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு கோழி வாங்கினோம், நேசா அப்படின்னு சொல்லிட்டு பேர். யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க அதோட வகை வந்து நேசா வகை அந்த மாதிரி சம்திங் லைக் that, சரியா சொல்ல தெரியல எனக்கு, அந்த மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதனால அவன் பேர் நேசா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுட்டோம். அந்த கோழி நாங்கள் வாங்கி வளர்த்திட்டு வந்தோம். அதுதான் ஃபர்ஸ்ட் முட்டை போடும். ஏன்னா அதெல்லாம் எல்லாத்தையும் விட அது அது அந்த அந்த விடை வந்து பெரிய விடை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் வந்து அந்த விடை இன்னுமே என்ன ஆகலை அப்படின்னா அது முட்டை போடலை. இதுதான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா வளர்ந்து சாப்பிட்டு பெருசாகி முட்டை போட்டு ரொம்ப பத்திரமா அடை காத்து குஞ்சை வந்து எடுத்துருச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பெருவடை வந்து எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, பெருவடை வந்து உட்காராதுப்பா அடை காக்கிறதுக்கு, சிறுவடை கோழியை தான் நம்ம பிடிச்சி உட்கார வைக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. நாங்களும் யோசிச்சுட்டு தான் இருந்தோம் முட்டை போடும்போது இது என்னடா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப பத்திரமா என்ன பண்ணிருச்சுன்னா அது அடை காத்து காத்துருச்சுங்க. ரொம்ப சின்சியராக அடை காத்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் மட்டும்தான் வெளியே வரும், சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வெளியே வரும். அதனால அதுவும் வந்து காலை பொழுது இல்லைன்னா மதிய நேரத்துல தான் வெளியே வரும். மீதி எல்லா நேரமும் பார்த்தோம் அப்படின்னா என்ன பண்ணிட்டே இருக்கும்னா அடை காத்துட்டே இருக்கும். நாங்கள் எப்படி அடைக்கு வச்சோம் அப்படிங்கிற வீடியோவுமே நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா போட்டிருந்தோம். ஏகப்பட்ட பிரச்சனைகள் எங்களுக்குள்ள இருந்துச்சு, பயங்கள் இருந்துச்சு. ஏன்னா ஆடெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த ஆடுகள்லாம் என்ன பண்ணிரும்னா ஏதாவது பண்ணிருமா, மிதிச்சிருமா அப்படியெல்லாம் எங்களுக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு ஒரு சேவல் ஒன்று, சாரி சேவல் இல்லை, ஒரு வெடை, ஒரு வெடை என்னாச்சு அப்படின்னா ஆடு மிதிச்சு கால் உடஞ்சிருச்சு. உடஞ்சிருச்சுன்னா லைக் ஒரு மாதிரி ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் கட்டெல்லாம் போட்டு என்னென்னமோ பசங்க பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனால் அது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகி கூட அதுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம்னா அந்த சேவை அந்த அந்த சேவல் அந்த சேவலையும் ஒரு சிறுவடை சேவலையும் ரெண்டையும் கொண்டு போய் என்ன பண்ணிட்டோம்னா நானூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா கிலோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துட்டோம். பார்த்தீங்களா, இதுதான் பிரச்சனை எங்களுக்கு. எங்கே நம்ம வந்து அடக்காக்கும் போது இவனுங்கெல்லாம் வந்து இவனுங்கெல்லாம் கொலகார பாவிங்க பார்த்தீங்களா, அடிச்சு தட்டி விட்டுருவானுங்க, ஏதாவது உடச்சி விட்டுருவானுங்க, இல்லைன்னா கோழி குஞ்சு பிடிச்சி ஏதாவது கடிச்சிருவானுங்களோ, அந்த மாதிரி நிறைய பயங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த பயத்துக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வாக ஒரு காவலாளி இவனை போட்டிருக்கோம். இவன் தான் அந்த எல்லா கோழிகளுக்கும் தாய், தாய் இல்லை தகப்பன். இந்த சேவல் தான். இந்த சேவல் வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா ப்ரீட் பண்ணோம். நாங்கள் ப்ரீட் பண்ணல, அவனே போய் என்ன பண்ணிக்கிட்டான் அப்படின்னா ப்ரீட் பண்ணிக்கிட்டான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்களா, இவனுங்களே சண்டை போட்டுக்குவானுங்க. இவனுங்க நடுவில் தான் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா கோழி குஞ்சு வந்து வளர்த்துறதுக்கான முயற்சிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன ஒன்று, இந்த இது இது ரொம்ப ஃபேவரெட்டு. இது இருக்கிறதுல இதுதான் சீனியர் மோஸ்ட் சேவல். அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த சேவல் வந்து மற்ற சேவல்களை சேர விடலையா இல்லை என்னன்னு தெரியல. இது இதோட முட்டை தான் அப்படி அது அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா தெரிய வந்துச்சு. ஸோ மேக்சிமம் நம்ம தோட்டம் நம்ம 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 ஃபார்ம் பார்த்தோம்னா லைக் மெஜாரிட்டி வந்து ஆடு தான் இருக்குது. அந்த ஆடுகளுக்குள்ள ஒரு நாலு நாலு அஞ்சு ஆறு சேவல் இருக்குது, சேவல் இருக்குது, சேவல் விடையெல்லாம் இருக்குது. அந்த விடையில ஒரு கோழி வச்ச ஒரு இந்த இந்த இடத்துல தான் கோழி அடை காத்துச்சு, முட்டை போட்டு அதுவே இட இட இடத்த பிடிச்சி அடை காத்துச்சு. அங்கதான் என்னாச்சுன்னா அது குஞ்சும் பொரிச்சிச்சு. ஒரு பதினாலு முட்டை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில கணக்கு வந்துச்சு. அதுல வந்து ஒரு நாலு முட்டை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மிஸ் ஆயிடுச்சு, தவறிடுச்சு, குஞ்சு பொரிக்கல. பத்து குஞ்சு என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பொரிஞ்சிருச்சு. இது வந்து டே டூ. முதல்ல ஒரு குஞ்சு வந்துச்சு, அப்புறம் ஒரு அஞ்சு குஞ்சு வந்துச்சு, அப்புறம் அதே நைட்டு வந்து ஒரு ஒன்பது குஞ்சா மாறுச்சு. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு ஒரு மொத்தம் ஒரு ஒரு பத்து குஞ்சு இருக்கு. இது டே டூ டே த்ரீ அந்த ரெண்டு நாள்ல நடந்த விஷயம் இது. சரி, இதை எடுத்து ஒரு அப்டேட் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இதை எப்படி வளர்த்தணும், இந்த சர்க்கரை தண்ணி மஞ்சள் தண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க நமக்கு ஃபோன் பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஆட்டுக்கு வாங்கின ஒரு கூடை ஒன்று இருந்துச்சு. சரி, அந்த கூடையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடை யூஸ் பண்ணி தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா சேஃப்டி பண்ணி வச்சுட்டு இருக்கோம். நன்றி மக்களே, love you all, thank you so much.